ராதை கிருஷ்ணரின் பிரியமான காதல். ஒரு நாள் ஸ்ரீகிருஷ்ணரோட மனைவிமார்கள்ல ஒருத்தங்க, சிலர் ருக்மிணி, சிலர் சத்யபாமான்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணர் மேல யாருக்கு உண்மையான அன்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஐடியா பண்ணாங்க. அவங்க தங்ககிட்ட இருந்த எல்லா காஸ்ட்லி நகைகளையும் ஒரு தட்டுல வச்சு கிருஷ்ணரை எடை போட்டாங்க. ஆனா என்னாச்சுன்னு தெரியுமா? அந்த நகைகள் எதுவுமே கிருஷ்ணரோட எடைக்கு ஈடாகல. அப்ப ராதை அங்க வந்தாங்க. அவங்க தன்னோட மனசுல இருந்த தூய்மையான அன்புல ஒரே ஒரு துளசி இலையே அந்த தட்டுல வச்சாங்க. அவ்வளவுதான். மாயமா அந்த தட்டு கிருஷ்ணரோட எடைக்கு சரியா நின்னுச்சு. அப்பதான் ருக்மிணிக்கும் மத்தவங்களுக்கும் ராதையோட அன்பு எவ்வளவு ஆழமானதுன்னு புரிஞ்சுது. ஆனா ருக்மிணி அல்லது சத்யபாமா சும்மா இருக்கல. இன்னொரு டெஸ்ட் பண்ண நினைச்சாங்க. அவங்க ராதை கிட்ட, உன் காதல் உண்மையானதுன்னா இந்த சுடு தண்ணிய குடி அப்படின்னு சொன்னாங்க. ராதை கொஞ்சம் கூட யோசிக்கல. காதலுக்காகவும் கருணைக்காகவும் உண்மையா இருக்கணுங்கிற நம்பிக்கையில அவங்க அந்த சுடு தண்ணிய குடிச்சாங்க. அப்போ ஒரு அதிசயம் நடந்துச்சு. கிருஷ்ணரோட உடம்பு உடனே சூடாக ஆரம்பிச்சு எரியற மாதிரி ஆயிடுச்சு. ராதை தண்ணி குடிச்சது கிருஷ்ணரை பாதிச்சிருச்சு. அப்பதான் எல்லாருக்கும் புரிஞ்சுது, ராதையோட காதல் கிருஷ்ணரோட உயிருடன் நேரடியா இணைஞ்சிருக்குன்னு.